ரெண்டு சில வாரங்களுக்கு முன்பதாக எங்க ஆபீஸு கீழே என் காரை நிறுத்திட்டு நான் அப்படி காரை ஆஃப் பண்ணும்போது ரெண்டு பேர் வந்தாங்க. அப்போ அவங்க யாருன்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ். எனக்கு அவங்கள பார்த்த உடனே முதல்ல என்ன தோணுச்சுன்னா, நல்லா தானே இருக்கிறாங்க, எதுக்கு வந்து நம்மகிட்ட காசு கேட்குறாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். நல்லா தானே இருக்கிறாங்க, எதுக்கு வந்து காசு கேட்குறாங்க, கொடுக்கக்கூடாது, இப்படி கொடுத்து கொடுத்து தான் இவங்களெல்லாம் சோம்பேறிகள் ஆக்குறோம் அப்படின்னு. அப்புறம் ஆண்டவர் சொன்னார், மகளே அவங்களோட பேசுன்றார். பரிசுத்த ஆவியானவர் இப்படித்தான் உங்களை நடத்துவார். பரிசுத்த ஆவியானவர் பேசுவார், பேசுவார். அவர் பேசாம இருக்கிறாருன்னா ஏதோ ஒண்ணு நம்ம லைஃப்ல அவரை துக்கப்படுத்திருச்சுன்னு அர்த்தம். சோ அவரை துக்கப்படுத்துகிற காரியங்கள்ல நிறைய காரியம் இருக்குது. செய்தியின் முடிவில் அதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் பேசு என்றார். சரி, அப்ப நான் சொன்னேன், சரி காரை லாக் பண்ணிட்டு வாங்க என் ஆஃபீஸ்க்கு மேலே வாங்க. அவங்க உடனே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாங்க, எதுக்கு இவங்க மேலே கூப்பிடுறாங்கன்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. நேராக என் ரூம்ல போய் உட்கார வச்சு அவங்களோட பேச ஆரம்பிச்சேன். அவங்களுடைய சோகமான கதையை கேட்டா என் மனசே உடஞ்சிருச்சு. அல்ல ஒருத்தி சொல்லுகிறாள், நான் இந்த ஊர்ல பிறந்தேன், இவ்வளோ அந்த ஊர் தான். என் வீட்டுல நான் சின்னவளா இருக்கும்போது என்னை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. நான் வளர்ந்த உடனே என்னை புறக்கணிச்சாங்க. நீ இருக்கிறது வீட்டுல அவமானம்னு சொல்லி என்னை வீட்டை விட்டு வெளியேற்றிட்டாங்க. இவங்க வீட்லயும் அதே தான். சரி, எங்க போக தெரியாம நாங்க ரெண்டு பேரும் சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்த பிறகு பார்த்தா இப்படி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்குன்னு ஒரு ஐக்கியம் இருக்குது. அந்த ஐக்கியத்துல நாங்களும் போய் சேர்ந்தோம். டெய்லி நாங்க இப்படி போய் காசு வாங்கிட்டு வந்து அந்த ஐக்கியத்தில் உள்ள தலைவீட்டை கொடுப்போம். ஒரு லட்சம் சேர்ந்த உடனே எங்களை பெங்களூருக்கு அனுப்பி அங்க எங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் செஞ்சு சமுதாயத்துல நாங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைக்கு வரும்படி அவங்க சர்டிபிகேட் கொடுத்து அனுப்புவாங்க. அந்த சர்டிபிகேட்டை வாங்கிட்டு போனா தான் எங்க வீட்டுல எங்களை சேர்த்துக்குவாங்கன்னு சொன்னாங்க. என் மனசு உடஞ்சிருச்சு. உட்காந்து அவங்களுக்கு ஆண்டவருடைய அன்பை குறித்து சொன்னேன். உங்க பெற்றோர் உங்களை புறக்கணிக்கலாம், கூட பிறந்தவங்க புறக்கணிக்கலாம், குடும்பம் புறக்கணிக்கலாம், ஒரு ஆண்டவர் புறக்கணிக்க மாட்டார்னா ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்படி ஒரு தெய்வம் இருக்குதா அப்படின்னு. இன்னைக்கு இந்த உலகத்தில் அநேக மக்களுக்கு நேசிக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார்னு தெரியாது, தெரியவே தெரியாது. அவங்க வாழ்க்கையில புதிதான ஒன்றை செய்ய கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த வருஷம் புறக்கணிக்கப்பட்ட அநேகருக்கு நீங்க போய் கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல போறீங்க. அவங்க வாழ்க்கையை ஆண்டவர் கட்ட போகிறார். ஹல்லேலூயா. பேசி முடிக்கும் பொழுது அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பாவ மன்னிப்பின் ஜெபத்தை சொல்லி ஒரு சின்ன அன்பளிப்பை கொடுத்து ஒரு வேதத்தை கொடுத்து நீங்க போங்க, இந்த இயேசுவை நேசியுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்லி அனுப்ப ஆண்டவர் உதவி செய்தார்.